இது நல்லபடியாக நடக்கும்ன்றது. மற்றபடி இங்கே வந்து நல்ல முக்கியமான தீர்மானங்கள் நாங்கள் நிறைவேற்றியிருக்கோம். ரொம்ப முக்கியமான தீர்மானங்கள், தீவிரமான தீர்மானங்கள், எதிர்காலத்தில் வந்து முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய தீர்மானங்கள். இந்த இந்த நேரத்தில் முதல் திரும்பவும் நான் வந்து காவல்துறைக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நீங்கள் வந்து தே தேர்தலுக்கு வந்து எங்களுக்கு எப்படி காவல்துறை பக்கபலமாக நினைச்சோம், அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனையும் இந்த அரங்கத்துக்குள்ளே வராமல் பார்த்தீங்க. எங்களோட உள்ளார்ந்த நன்றி உங்களுக்கு இந்த நேரத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தீர்மானங்கள் என்னென்ன தீர்மானங்கள்னா, முக்கியமாக இந்த பென்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை திரும்ப நாங்கள் வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், நிறைய பேருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். முக்கியமான தீர்மானங்கள் வந்து கடந்த வருட கடந்த நிர்வாகத்தினுடைய கணக்கு வழக்குகளை மிக தீவிரமாக ஆராய்ஞ்சு அதுக்கான ஒப்புதல் வாங்கியிருக்கோம். ஏன்னா வழக்கமாக வந்து இந்த கணக்கு வழக்கு வந்து ஒப்புதல் வாங்குறது கிடையாது. நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கி அவங்ககிட்ட வந்து ஆமாம் கணக்கு வழக்குகள் அவங்க காலகட்டத்தில் நடந்த ஸ்டார் கிரிக்கெட் பற்றிய விளக்கங்கள் கொடுத்து அதுக்கு அதுக்கு நடவடிக்கை எடுக்கலான்னு.
அண்ணா, அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்தது போதும் ப்ளீஸ்.
இல்லை இல்லை சார் சார் ஒரு நிமிஷம் எங்க பொருளாளர் அந்த நிதிநிலையை பற்றி விளக்க.
வணக்கம். முக்கியமாக கணக்கு வழக்குகள் சார்ந்த ஒப்புதல் வாங்குறது தான் பொதுக்குழுடைய முக்கியமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி இந்த கடந்த ஒரு வருஷத்துக்கு செயல்பாடுகள் அத்தனைக்கும் இங்கே ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஏகமானதான ஒப்புதல் கிடைச்சிருக்கு. கணக்கு வழக்குகள் ஒரு வருஷம் கணக்கு வழக்கு, அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு அதாவது ஸ்டார் கிரிக்கெட் நடத்தி முடிச்சோம் இல்லையா, அந்த கணக்கு வழக்குகளுக்கும் ஒப்புதல் வாங்கியிருக்கோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம் எங்களுக்கு. ஸோ அந்த ஒப்புதல் ஃபுல்லாக பெறப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த இடம் இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆனது, இந்த ஓவர் நைட் ஷிஃப்ட் ஆனதுக்கான அசௌகரியம் தாண்டி இங்கே அவ்வளோ பெரிய அட்டண்டன்ஸ், இத்தனை மெம்பர்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க.
அண்ணா, அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்தது போதும் ப்ளீஸ்.
ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு செயற்குழு ஒப்புதல் வாங்கி இங்கே பொதுக்குழு ஒப்புதல் வாங்கிட்டோம். அதாவது வென்யூ மட்டும் தான் மாற்றிருக்கோம், டைம் அண்ட் டே எல்லாமே நடந்து முடிஞ்சுது அப்படிங்கிறதுல அதுக்கும் ஒப்புதல் வாங்கியிருக்கோம்.
ஆ வேற கேளுங்க தோழர்களே. என்னென்ன?
சரத்குமார், ராதாரவி ரெண்டு பேரும் நிரந்தர நீக்கம் உண்மையா? அப்புறம் இந்த பொதுக்குழு சட்டப்படி செல்லாது அப்படின்னு சொல்லி ராதிகா பேட்டி கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு?
அப்படியா? சார் பொதுச் செயலாளர் பதில் சொல்லுவார்.
அண்ணா, அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்தது போதும் ப்ளீஸ்.
எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்ட முதல் கேள்வி, திரு சரத்குமார் அவர்கள், திரு ராதாரவி அவர்கள் நிரந்தரமாக நடிகர் சங்கத்திலிருந்து நீக்கப்பட்டு இருக்கிறாங்க. இது வந்து பொதுக்குழுவோட ஒப்புதலோட இது வந்து நாங்கள் உங்கள் முன்னாடி அறிவிக்கிறோம். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த பொதுக்குழு வந்து செல்லாதுன்றது மறுபடி அபாண்டமான ஒரு பொய் சொல்லியிருக்காங்க. இது ஒரு விஷயம் நான் மறுபடியும் சொல்கிறேன். இதுக்கான ஒரு விதிமுறைகள் இருக்குது. அதே நாள் அதே நேரம் லயோலா காலேஜ் பதிலாக நடிகர் சங்கம் நிலத்தில் தான் மாற்றப்பட்டுள்ளது.
அண்ணா, அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்தது போதும் ப்ளீஸ்.
அந்த மாற்றத்துக்கான விதிமுறைகள், அதாவது சிறப்பு செயற்குழு முந்தா நேற்று வந்து சிறப்பு செயற்குழு கூட்டணும்னு சொல்லி நேற்று சிறப்பு செயற்குழுவில் முடிவு எடுத்து இந்த இடம் மாற்றம் அப்படின்ற ஒப்புதல் வாங்கி முறையாக ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் சொசைட்டிஸ் சைதாப்பேட்னா சைதாப்பேட், மத்திய சென்னை மாவட்டம் சைதாப்பேட் அவங்க கிட்ட இருந்து ஒப்புதல் வாங்கி இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து சிறப்பு செயற்குழுவில் வந்து முடிவெடுத்து அதுக்கே அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துக்கான பெர்மிஷன், ஏன்னா இது எங்களோட சொந்த இடம்.
அண்ணா, அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்தது போதும் ப்ளீஸ்.
ஸோ கமிஷனர் கிட்ட அந்த பெர்மிஷன், அதாவது police permission, corporation permission, fire safety permission எல்லாம் முறையாக வாங்கி பொதுக்குழுவில் வந்து இந்த விஷயத்தை விளக்கி அவங்களோட ஒப்புதலும் வாங்கி இது முறையாக இந்த அறுபத்தி மூணாவது நடிகர் சங்கத்தின் பொதுக்குழு செல்லும். இது நான் பொதுச் செயலாளராக நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷாலாக சொல்கிறேன்.
சார், நடிகர் சங்க சார் நடிகர் சங்க அறக்கட்டளையிலேருந்து ராதாரவி, சரத்குமார் நிரந்தர உறுப்பினர்களாக இருக்கிறாங்க.
அண்ணா, அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்தது போதும் ப்ளீஸ்.
அது சம்மந்தமாக இந்த பொதுக்குழுவில் என்ன முடிவு எடுத்திருக்குது?
இல்லைங்க, அதுதான் அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது கார்த்தி வந்து தெளிவாக பதில் சொல்லுவார்.
அதாவது இந்த அறக்கட்டளையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒம்பது அறங்காவலர்கள் இருக்கணும். அதில் மூ எல்லாருமே வந்து மூணு கா மூணு வருஷம் மட்டும்தான் இருக்க முடியும், மூணு வருஷம் தான் இருக்க முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அமெண்ட்மெண்ட்டில் அஞ்சு பேர் மட்டுமே ட்ரஸ்டீஸாக இருந்தால் போதும்.
அண்ணா, அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்தது போதும் ப்ளீஸ்.
அதில் இவங்க ரெண்டு பேரும் நிரந்தர ட்ரஸ்டீஸுங்கிறத இவங்களே முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அதில் மிச்சம் ஒன்பது ட்ரஸ்டீஸ் கையெழுத்து போட்டாங்களான்னா கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எந்த ட்ரஸ்ட்டுக்கும் உரிமை கிடையாது. அது வந்து கமிஷனர் ஆஃப் இன்கம் டேக்ஸ் வரைக்கும் போயிட்டு வரணும். ஆனால் இவங்க அதெல்லாம் பண்ணாமல் அஞ்சு ட்ரஸ்டீஸ் தான் இருப்பாங்க, அதில் நாங்கள் ரெண்டு பேரும் நிரந்தரமாக இருப்போம், எங்கள் ரெண்டு பேரும் வேறு யாரும் நீக்க முடியாதுன்னு அவங்களும் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அமெண்ட்மெண்ட் காப்பி என்கிட்ட இருக்கு. ஸோ இதை பண்ணியிருக்கிறதுனால இந்த சொத்து வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகுது. யார் வந்து போனாலும் அவங்க தான் பர்மனெண்ட்டாக இருப்பாங்கிற விஷயம்.
அண்ணா, அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்தது போதும் ப்ளீஸ்.
இதை பொதுக்குழுவுக்கு எடுத்து சொன்னோம். பொதுக்குழு வந்து ஒரு தீவிரமான முடிவு எடுங்கன்னு சொல்லி அவங்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுக்கு மேலே தவறுகள் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா இது ஒரு இது வேற எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு குற்றமா இருக்கு. எந்த உரிமையில அது பண்ணாங்க அப்படிங்கிறது.
ஸோ இன்னைக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து இடம் மாற்றப்பட்டும் வந்து கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதில் வந்து ஃபுல் ஒப்புதல் கொடுத்து ஃபுல் கரகோஷம், அதுக்கு வீடியோ பைட்ஸ்ன்னு லீகலாக என்னென்ன விஷயங்கள் தேவையோ அது எல்லாமே பதிவாயிருக்கு. ஏன்னா வந்து வேற இடத்துல நடந்திருந்தாலும் அதே மெம்பர்ஸ் தான் இங்கே வர்றாங்க. கார்டு இருந்தால் தான் உள்ளே வர முடியும்.
அண்ணா நான் ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்தது போதும் ப்ளீஸ்.
ஸோ காவல்துறை ஃப்ரெண்டில் நின்று தான் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் மெம்பர்ஸ் ஃபுல் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அவங்க மேலே தீவிர நடவடிக்கை எடுக்கிறோம்.
சரி, இப்போ அறக்கட்டளை இஷ்யூல உங்களுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க மேற்கொண்டு?
அது வந்து அதுக்கும் ஒப்புதல் வாங்கியிருக்கோம் சார். ஃபர்ஸ்ட் அவங்க பண்ண அமெண்ட்மெண்ட் செல்லாது அப்படிங்கிறதுக்கு வந்து ரிஜிஸ் அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணணும். ஸோ முதல்ல இருந்த அறக்கட்டளையோட சட்ட விதிகள் தான் இனிமே இனிமேலும் இருக்கும். ஸோ இதை முதல்ல கேன்சல் பண்ணணுங்கிறதுக்கு இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கிறோம். அதே மாதிரி நந்தா அப்பார்ட்மெண்ட்டுங்கிறது வந்து லைஃப் ட்ரஸ்டீஸ்னு அவங்க பேரில் இடத்த வாங்கியிருக்காங்க ரெண்டு பேருமே லைஃப் ட்ரஸ்டீஸ்னு போட்டு அதையும் இப்போ மாற்றி எழுதணும். நடிகர் சங்க சொத்தா அறக்கட்டளையோட சொத்தா மாற்றி எழுதணும்.
அண்ணா நான் ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்தது போதும் ப்ளீஸ்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து லீகலாக பண்ண வேண்டிய விஷயங்கள்.
ஆமாங்க, ஒரு சின்ன சலசலப்பு நீங்களே பதிவு பண்ணியிருப்பீங்க. அதை தாண்டி இந்த பொதுக்குழு வந்து இவ்வளோ நல்லபடியாக முடிவடைகிறதுக்கு கா முக்கிய காரணம் வந்து காவல்துறையோட ஒத்துழைப்பு, அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு, ப்ளஸ் உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இங்கே உழைச்சிருக்காங்க. கருணாஸ் ஒரு எம்எல்ஏவோட வண்டி இன்னும் பார்க்காம வண்டியை உடைச்சிருக்காங்க.
அண்ணா நான் ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொஞ்சம் நான் எடுத்தது போதும் ப்ளீஸ்.
என்னோட அலுவலகம் மேலே கல் கல்வீச்சு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன இங்கிட்ட இருக்கிறதுனால எனக்கு தெரியாது எந்த அளவுக்கு வந்து சேதம் ஆயிருக்கு. ரெண்டு ஸ்டாஃப் அடிச்சிருக்காங்க. ஒரு ஸ்டாஃப் வந்து அனந்தநாராயண்ன்ற ஒரு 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 உறுப்பினர் வந்து இப்போது ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி சிகிச்சைக்கு போயிருக்காரு. இது வந்து நீக்கப்பட்ட சில நபர்கள் வந்து செஞ்ச ஒரு விஷயம். இந்த பொதுக்குழு நடக்கக்கூடாது, டிஸ்ரப்ஷன் பண்ணணுன்ற அடிப்படையில் பண்ணியிருக்காங்க. அதுக்கான கடந்த ஒரு முடிவு சட்டப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும். காவல்துறைக்கும் நாங்கள் வந்து முறையாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம்.
சார், இப்ப நடிகர்களாக இல்லாத சார்,
அவங்க முதல்ல பொதுக்குழுக்கே வரலங்க, எப்படி அறிவிப்பு போகும்? அவங்க வந்து இப்போ தான் ஒப்புதல் வாங்கியிருக்கோம். இப்போ தான் ஒப்புதல் வாங்கி நான் உங்களுக்கு ப்ரெஸ் மீட்டில் நான் இப்போ சொல்கிறேன். ஸோ இந்த ப்ரெஸ் மீட் மூலிமா அவங்களுக்கு தெரிவிக்கப்படும். அதே மாதிரி முறையாக நடிகர் சங்கம் சார்பாக இந்த மாதிரி ஒரு நீக்கம் என்ற கடிதம் வந்து அனுப்பப்படும். இப்போ தான் முடி இப்போ தான் ஒப்புதல் வாங்கியிருக்கோம். ஸோ we just சுட சுட செய்தி
நடிகர்களாக அல்லாதவர்கள் எப்படி சார் உறுப்பினராக நிறைய பேர் சேர்ந்துருக்கிறதா சொல்லியிருக்கீங்க? அதை எப்படி அவங்க அலோவ் பண்றீங்க? யார் சேர்த்தது அந்த மாதிரி?
இல்லைங்க. அதாவது ஒரு டேட்டா பேஸ் என்ற ஒரு விஷயம் வந்து நாங்கள் முடிவு பண்ணோம். டேட்டா பேஸ்ன்றது என்னென்னா, அவங்கவுங்க வந்து அந்த குறிப்பிட்ட நாள் நாள் வந்து அவங்க பதிவு பண்ணணும். அதாவது ஒரு ஃபோட்டோ எடுத்து வீடியோவில் என் பேர் விஷால், என்னோட உறுப்பினர் எண் ஆறு ஏழு எட்டு ஒம்பது, நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நான் நடிகனாக இருக்கேன், இத்தனை படங்களை நடிச்சிருக்கேன், என்னோட விலாசம் இது அப்படின்ட்டு நாங்கள் பதிவு பண்ணிட்டு வச்சுருக்கோம். ஏன்னா அவங்க தெரியப்படுத்துகிறோம். இது வந்து நடிகர் சங்கம் தெரிவிக்கிறது வந்து எதுக்குன்னா வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காக தான். ஏன்னா ஃபியூச்சரில் இந்த ஒரு டைரக்டரி இன்னைக்கு வெளியிட்டிருக்கோம். அந்த டைரக்டரி வந்து எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா மேன் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்க்கும் ப்ரொடியூசருக்கும் அனுப்பப்படும். ஏன்னா வேலை வாய்ப்பு அதிகரிக்கிறதுக்காக இது ஒரு முயற்சி. ஸோ இந்த வகையில் பண்ணும்போது நிறைய பேர் வந்து அந்த டேட்டா பேஸும் சரி எந்த ஒரு கடிதத்துக்கும் பதில் அனுப்பாமல் இப்போ வரைக்கும் எந்த ஒரு பதிவு இல்லாமல் இருந்தது. அது போக இருநூத்தம்பது பேர் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நாங்கள் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய முறை ப கடிதம் அனுப்புனா bouncing back, it's it's bounce back, எந்த ஒரு கரஸ்பாண்டன்ஸ் இல்லாமல் இருந்திருக்கு. ஸோ அதுக்கான ஒரு ஒரு முடிவு வந்து ஒரு காலகட்டம் ஒரு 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 டெட்லைன் கொடுத்தோம், அக்டோபர் இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணணும். அதுக்கும் வந்து அவங்க எந்த வகையிலையும் ஒத்துழைப்பு கொடுக்கல. ஸோ அந்த வகையில் வந்து we have decided, ஏன்னா we don't know where who's யா அவங்க நடிகர்களா இல்லையா, நீங்கள் வந்து சொன்னாதானே தெரியும். முகமே இல்லாமல் ஒரு வெறும் பேரும் உறுப்பினர்னு இருக்கு, வரவே இல்லை, இந்த இந்த பொ பொதுக்குழுக்கும் வரல. ஸோ இனிமே அலசி பார்த்து அது முறையாக வந்து அந்த விதிமுறைகள் ஏற்றபடி உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் வந்து நடிகர் சங்கத்தில் சேர்ப்போம்.
சார்
உறுப்பினர்கள் நிறைய பேர் இங்க உள்ள அனுமதிக்கப்படல, உறுப்பினர்கள் நிறைய பேர் உள்ள அனுமதிக்கப்படல. அதை தொடர்ந்து வெளியில கை கலப்பெல்லாம் நடந்திருக்கு. இதை ஒரு பொதுச் செயலாளர் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
அதாம்மா நான் சொல்கிறேன், இது வந்து உள்ள அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, அது எங்களால் அல்ல, நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அது போ அது போக அவங்க வந்து கோர்ட்ல வந்து போயிருக்காங்க. அந்த அந்த என்ன லீகல் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான். யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு நாங்கள் யாருக்குமே சொல்ல. அந்த ஒரு லிஸ்ட் இவங்கெல்லாம் உள்ள வரக்கூடாதுன்றது விஷால் என்ற பொதுச் செயலாளர்கள் கொடுத்த அறிவிப்பு இல்லை, கோர்ட்ல நடந்த ஒரு தீர்ப்பு ஏற்றபடி அதோட விதிமுறைகள் வந்து மரியாதை கொடுத்து நாங்கள் செயல்பட்டிருக்கோம். அதையும் தாண்டி இன்னைக்கு உள்ள நுழைஞ்சு அத்துமீறியா வந்து செயல்பட்டிருக்காங்க. அதையும் தாண்டி காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து அவங்கள வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி அவங்கள அனுப்பிட்டாங்க. அது கடந்த அது வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். அதான் நீங்கள் பார்த்துருக்கிற ப்ரோஸ் இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இதுதான்.
சார் சார் முன்னணி நடிகர்கள் சில பேர் வந்து பொதுக்குழுவில் கலந்துக்கல.
சார் நடிகர் சங்க உங்க
முன்னணி நடிகர்கள் சில பேர் முன்னணி நடிகர்கள் சில பேர் பொதுக்குழுவில் கலந்துக்கல.
விக்ரம் வந்தார், சிவகார்த்திகேயன் வந்தார்.
இப்போ அவங்களுக்கு விஜய், அஜித் இல்லை அவங்க எதுவும் உங்களுக்கு
இல்லைங்க, எல்லாருக்கும் அழைப்பு. நீங்கள் இதே தான் ஸ்டார் கிரிக்கெட்டும் கேட்டீங்க, இதே தான் எல்லா நிகழ்ச்சிக்கும் கேட்குறீங்க. நாங்கள் வந்து யாருமே வற்புறுத்த மாட்டோம். இது பொதுக்குழு பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் கடிதம் அனுப்பப்படும். அவங்க விருப்பப்படி தான் வரணுமா இல்லையான்றது அவங்களோட விருப்பத்துக்கு தான் நாங்கள் நாங்கள் விட்டு வைப்போம். நாங்கள் வந்து இங்கே வந்தே ஆகணும், வரலன்னா நாங்கள் நாளைக்குலேருந்து உங்களை நீக்கிடுவோம் இல்லை சஸ்பெண்ட் பண்ண, அப்படி அல்ல. எல்லாருக்கும் கடிதமான கரஸ்பாண்டன்ஸ் அனுப்பப்படும். விருப்பப்படி அவங்க வந்தாங்க. இன்னைக்கு விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், விக்ரம், கரண் எல்லாரும் வந்தாங்க. கமல் சார் வந்து வர முடியாத சூழ்நிலையில வந்து ஸ்கைப்ல பேசினாரு. See that is the participation. So யாரும் வரல அப்படின்ற ஒரு தர்ம சங்கடமான ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு சுச்சுவேஷனுக்கு நாங்கள் வந்து யோசிக்கல. வரலன்னா அஃப்கோர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும், கண்டிப்பாக படப்பிடிப்பு இருக்கும்.
சார் நடிகர் சங்கத்தோட முக்கியமான உங்க நிர்வாகத்தோட வாக்குறுதியை கட்டடம் கட்டுறதா இருந்தது. நீங்க பதவிக்கு வந்து ஒரு வருஷம் ஆயிட்டு, என்ன ஏன் டிலே ஆகுது? அந்த மீதி ஃபண்டுக்கு வந்து வேற ஏதாவது பொதுக்குழுல சிறப்பாக
மீனாட்சி, என்னாச்சு?
ஒரு வருஷம்னா எவ்வளோ ஃபார்மாலிட்டி இருக்குது. இடத்த மூட்டுறதுக்கே எங்களுக்கு ஏழு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டு கோடி ஆகி இன்னொரு எஸ்பி எஸ்பி சினிமாவில் வாங்கின கடன் அடைச்சோம். வட்டிக்கு ரெண்டு கோடி ரூபா வாங்கினோம். நாற்பத்தாறு லட்சம் ட்ரஸ்ட்லேருந்து எடுத்தோம். ரெண்டு அறுபத்தி ஆறு ரெண்டு ரெண்டு கோடி நாற்பத்தெட்டு லட்ச ரூபா கொடுத்து டிடி வந்து வாங்கி இடத்த மீட்டிருக்கிறோம்.
நாற்பத்தெட்டு ரெண்டு நாள்
அதே பெரிய விஷயம் இல்லையா? அடுத்து எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது.
இல்லை, we are waiting for the C M D approval. அது அதுக்கான
தம்பி தம்பி வந்து ஒரு வருஷம்தான் ஆச்சு, சரியா? நாங்கள் வந்து கணக்கு வழக்கு வாங்கி ஒரு பொதுக்குழு நடத்துறதுக்கே மார்ச் மாதம். இந்த மார்ச் மாதத்தில் கணக்கு நடத்தி அது ஃபண்ட் கலெக்ட் பண்ணுறது மார்ச்சில், மேவில் வந்து அப்புறம் எலெக்ஷன் வந்தது. அப்புறம் சிஎம்டி அப்ரூவல்னா நாங்கள் ஒரு ஃபார்மை கொடுத்து அது அரசாங்க ப்ராசஸ், இது அடுத்த மாதத்தில் வரும். அதுக்கப்புறம் நாங்கள் டெண்டர் விடணும், கால்ஃபார் பண்ணி யார் குறைவான விலைக்கு வர்றாங்கன்னு சொல்லணும். சொன்ன பிறகு அடிக்கோல் நாட்டுலாம். அதுக்கப்புறம் கட்டட வேலைகள் ஆரம்பிக்கும். அந்த கட்டட வேலைகள் என்பது நாளைக்கு அந்த வருஷத்தை கட்டிட்டீங்களான்னு கேட்கக்கூடாது. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. நீ குழந்தையிலேருந்து வளர்ந்த மாதிரி அது ஒரு வளர்ச்சி இருக்குது. நாங்களும் போராடி தான் கட்டுவோம். மூணு வருடத்துக்குள் கட்டி முடிச்சிருவோம் அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. காலை ஒத்துழைக்கிட்டோம், சரியா? ஆமாம். அடுத்த வருஷம் சிறப்பான இதே கேள்வியே கேட்கக்கூடாது, வேற கேள்வி கேளு.
thank you.
நடி
சார், அப்போ விஷால் கல்யாணத்துக்கு மூணு வருஷம் வெயிட் பண்ணணுமா?
ஓ, அதை வேற சொல்லியிருக்காரா? ஆமா. ஏ, இது எங்களுக்கு ஒரு ஐடியா தோணிருச்சுங்க, இந்த மாதிரி மண்டபமே போகுதா, இதுவே கட்டியாச்சே.
இல்லைங்க, உண்மையிலேயே வந்து இப்போவும் சொல்கிறேன், அந்த கட்டடம் வரும்போது தான் என் கல்யாணம், மொதல் கல்யாணமாக என்னோட கல்யாணம் பதிவு பண்ணிட்ட பொருளாளர்கிட்ட.
கட்டணம் அப்படிலாம் இங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆ இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும்
சும்மா சாதாரண தான். நன்கொடை ட்ரஸ்ட்டுன்னா என்னங்க, வசதியற்றவர்கள் வசதியாக இருக்கிறவங்கள்ட்ட வாங்கி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுறதா ட்ரஸ்ட்டு. அதில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். நிறையா ஏதாவது வச்சுங்கன்னா கொடுங்க, நாங்கள் வாங்கிக்குவோம்.
எவ்வளவு எவ்வளவு நிதி
நிறையா துணி கொடுக்குறாங்க, சேவேட்டி செலவு கொடுக்குறாங்க, சாப்பாடு. இன்றைக்கி வந்து நடிகர் அரவிந்த் சாமி அண்ணன் வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் சாப்பாடு செலவு அவர் ஏற்றுக்கிட்டார். ஆ.
சார்? நடிகர் சங்கத்தில் எவ்வளவு இப்போ நிதி இருக்கு கட்டிடம் கட்டுற அளவுக்கு? இப்போ இதுவரை திரட்டப்பட்ட நிதி எவ்வளவு சார்?
ட்ரஸ்ட் நடத்துறவங்க வந்து பொதுமக்கள் நம்பி பணம் கொடுக்குற அளவுக்கு நேர்மையாக நடந்துக்கணும், சரிங்களா? அப்போ தான் பணம் உள்ளே வரும். வெள்ள நிவாரண நிதி அப்போ பல பேர் எங்களுடைய அறக்கட்டளைக்கு பணம் கொடுத்துருக்காங்க. கமல் சார் இதே மண்ணில் விழா நடத்தி ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்துருக்கார் அறக்கட்டளைக்கு. பல பேர் அறக்கட்டளைக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்? ஒரு வருடத்தில் நாங்கள் அந்த நம்பிக்கையை விதைச்சிருக்கோம், சரிங்களா? நம்பிக்கையை விதைச்சிருக்கோம். அப்போ அறக்கட்டளை என்பது நிறைய வசதி படைத்தவர்கள் யாராவது சர்வீஸ் பண்றவங்களுக்கு கொடுப்பாங்க, அவங்க சர்வீஸ் பண்ணுவாங்க. அந்த அந்த மனநிலையை நாங்கள் வளர்த்தி இருக்கோம்னு நாங்கள் நம்புறோம்.
இல்லை, ஒரே ஒரு நிமிஷம்.
எவ்வளவு நிதி
இதுல என்னன்னா, வசதி இருக்கவங்களை மட்டுமே கிடையாது, எங்களுடைய நாடக நடிகர்களே என்னால் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க முடியும், இந்த இந்த பத்தாயிரம் ரூபாய் ஒருத்தர் கொடுத்துட்டு போயிருக்காரு. நாங்க எவ்வளவோ மறுத்தோம், இல்ல இல்ல உங்களுக்கே தேவைப்படுது, இல்ல இல்ல நீங்க ஒரு காரியம் பண்ணீங்க. ஆக எங்க மேல நம்பிக்கை வந்ததுதான் ஒரு முக்கியமான விஷயம்.
எவ்வளவு நிதி இது வரைக்கும் திரட்டி இருக்கீங்க இந்த கட்டடத்துக்கு?
எட்டரை கோடி வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டாக மொத்தமாக, அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட் பேங்க்கில் எல்லாம் சேர்த்து எட்டரை கோடி தொகை வந்து இன்னைக்கு இருக்குது. அதாவது கடன் இல்லாமல் எந்த லிட்டிகேஷன் இல்லாமல்
எம்டிஆர் இருந்த சங்கத்தில் எம்டிஆர் இருந்த சங்கத்தில் எட்டரை கோடி இருக்கு.
எட்டரை கோடி. ஆமாம்,
அதான் கடல்ல இருந்த சங்கத்தில் இன்னைக்கு எட்டரை கோடி இருக்கு.
எட்டரை கோடி இருக்குங்க.
இல்லை, நீ நீங்கள்லாம் சேர்ந்து இந்த படம் நடிக்கிறோம்னு சொன்னீங்களே, அது தேவை இருக்கா இல்லை?
இல்லை அதுக்கு இல்லை இல்லை அதுக்கான விஷயம் கூடி அது அந்தந்த விஷயம் நடக்கும்போது கண்டிப்பாக அறிவிப்பு வரும்.
இல்லை, படம் நடிக்கிற விஷயத்துல ஒரு விஷயத்தை உங்களுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் தெளிவுபடுத்தியிருக்கோம், மறுபடியும் சொல்லிடுறோம். நடிகர் சங்கம் பணம் எடுத்தால் படம் எடுத்தால் எல்லா நடிகர்களும் சம்பந்தப்படுத்தி கதை கேட்டு தான் அது நடக்கும், சரிங்களா? கார்த்திக் விஷால் நடிக்கிற படம் என்பது நடிகர் சங்கத்திற்கு அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஆர்வப்பட்டு எவ்வளவு கொடுக்குறாங்கிறது அவங்க விருப்பம். அவங்க ஆசைப்படுறாங்க. அந்த ஆசைப்படுறவங்களை வெளியே தள்ளுற அளவுக்கு நம்ம செயல்பாடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் எங்களுடைய விருப்பம். பாவ இவங்க ரெண்டு பேரும் கொடுக்கணும். ஏன்னா விஷாலுக்கு ஒரு அறக்கட்டளை இருக்கு, தேவி அறக்கட்டளைன்னு. விஷாலுக்கு இன்னைக்கு வந்து எவ்வளவோ பேர் குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க வந்து கேட்கறாங்க. கார்த்திக்கு அகரம்னு ஒரு அறக்கட்டளை வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க அறக்கட்டளை கொண்டு சர்வீஸ் பண்ண முடியாதா? இதான் கருணாசுக்கு ஒரு அறக்கட்டளை இருக்கு, அவரு ஒரு அறக்கட்டளை வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த பணத்தை நடிச்சு அவங்க அறக்கட்டளை மூலம் செய்ய முடியாதா? நடிகர் சங்கத்துக்கு செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. அவர்கள் படம் நடிக்கட்டும், என்ன படம் வேணாலும் சேர்ந்து நடிக்கட்டும், எப்படி வேணாலும் பண்ணட்டும். விருப்பப்பட்டது போல் நடிகர் சங்கத்திற்கு நீங்கள் நன்கொடை அளியுங்கள் என்று நாங்கள் மனதார வேண்டுகிறோம்.
பத்திரிகையாளர் சங்கத்திலிருந்து நாங்கள் வரவேற்கிறோம் நன்கொடைகள். Please help us.
எங்களை உறுப்பினராக சேர்த்துங்க சார். அப்போ
சார், இப்போ ஹண்ட்ரட் இயர் ஆஃப் எம்ஜிஆர் ஏதோ ரெசல்யூஷன் பாஸ் பண்றதா சொல்லியிருந்தீங்க, அது என்ன மாதிரி பண்ண போறீங்க? ஏதாவது ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்லை இல்லை அது தமிழ் சினிமாவின் நூற்றாண்டு விழா ப்ளஸ் எம்ஜிஆர் அவர்களோட நூற்றாண்டு விழா இன்னைக்கு வந்து மூத்த ந நடிகர்கள் நடிகைகளுக்கு வந்து பரிசு வழங்கப்பட்டுச்சு. இது ஆரம்பம். அதான் போக போக நிறைய விஷயங்கள் இருக்குது. கமல் சாருக்கு செவாலியர் விருது கிடைச்சிருக்கு. அதுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழா நடத்துகிறோம். ஸோ நிறைய நிறைய பொறுப்புகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது.
சார், உங்க அலுவலகம் தாக்கப்பட்டது, இங்க வெளியே நடந்த கலவரம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நடிகர் சங்கத்துல இருந்து ஏதாவது புகார் அளிக்கப்படுமா போலீஸ்க்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது தனிப்பட்ட முறையில், ஏன்னா அது வந்து நடிகர் சங்கம் கட்டடம் இல்லை, என்னோட அலுவலகம்.
கட்டாயம் கட்டாயம்.
நான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து புகார் கொடுக்க போகிறேன். ப்ளஸ் நடிகர் சங்கம் சார்பாக எங்கிட்ட நடந்தது எல்லாரும் பார்த்தாங்க. காயம் காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்க அவங்களும் தனிப்பட்ட முறையில் புகார் கொடுக்க போகிறாங்க. டெஃபினட்டாக நடவடிக்கை எடுக்கப்படும் நம்புகிறோம்.
இல்லை இல்லை அவ்வளோதான், அவர் சொன்னதே தான் பிரதர்.
இல்ல இல்ல உங்க கார் உடைக்கப்பட்டிருக்குல்ல வெளியே.
பொது வாழ்க்கைன்னு வந்தால் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும் பிரதர். கார் கண்ணாடி உடைச்சா இன்சூரன்ஸ் கொடுக்க போகிறோம், இன்சூரன்ஸில் கண்ணாடி மாற்றி கொடுக்க போகிறாங்க. இது ஒரு பெரிய விஷயமா? அதே நேரத்தில் என்னன்னா நீங்கள் எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குப்பா.
இன்சூரன்ஸ் இருக்கா?
வண்டிக்கு இருக்கு, புது வண்டி. ஏ இப்போதான் எம்எல்ஏ ஆகிட்டோம்ல, ஐம்பத்தி நாலாயிரம் அம்மா சம்பளம் கொடுக்குறாங்கப்பா எனக்கு. நீ வேற.
பென்ஷன்லாம் வேற இருக்குது. ஸோ ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, தவறு செய்தவர்கள் இந்த சங்கத்தில் ஒழுக்கமே இல்லாமல் நிர்வாக சீர்கேடாக இருந்த இந்த சங்கத்தை சரி பண்ணும் பொழுது அதில் சரியான தவறான பாதைகளில் சங்கத்தை வந்து செயல்படுத்துறது, ஒரு முறைகேடு பண்ணுறது, இந்த மாதிரியான ஆட்களை நீக்கியிருக்கோம். ஒரு பன்னிரெண்டு பேருக்கு மேலே நீக்கியிருக்கோம், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கோம். அவர்கள் வந்து அந்த அதிகாரத்தை இழந்துட்டு இப்போ வந்து இங்கே வந்து இது மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணி இப்போ நம்ம டிவிலெல்லாம் மூஞ்சிலாம் வருது இல்லை, இந்த செய்தியெல்லாம் அதுக்காக விளம்பரத்துக்கு கூட இதெல்லாம் செய்கிறாங்க. இன்னைக்கு
நாங்கள் விநாயகர் கோயிலை உள்ளே கொண்டாந்து வச்சோம். கார்த்தி சொல்லிட்டாப்புல மாதத்துக்கு இவ்வளோதான் செலவு பண்ணணும்னு. நூற்றி எட்டு தேங்காயை உடைச்சி பெருசாக பண்ணிட்டு போயிட்டாங்க. யார் வெளியிருந்து செலவே இல்லாமல் பிள்ளையாருக்கு வந்து உடைச்சி முடிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் நாங்கள் எடுத்துக்கிறோம் அதை. அப்படிதான் அப்படிதான். சரி, நன்றி. மாலை சந்திப்பு மிக சிறந்த சந்திப்பு.
சார் சார் ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. சரத்குமார், ராதாரவி நீக்கப்பட்டதை தவிர்த்து வேற என்ன முக்கிய தீர்மானங்கள் இன்னைக்கு நடந்த பொதுக்குழு கூட்டத்துல போட்டிருக்கீங்களா?
இல்லை, அதான் எல்லா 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 கடந்த ஒரு வருடம் எடுத்த எல்லா, அதாவது செயற்குழுவில் நடந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒப்புதல் வாங்கிட்டோம். அண்ட் நிறைய we have taken twenty five இயர்ஸாக ப்ரொஃபஷனல் மெம்பர்ஸாக இருந்தவங்களை வந்து லைஃப் மெம்பர்ஸாக ஆக்குறதுக்கான ஒப்புதல் வாங்கியிருக்கோம். அந்த மாதிரி விஷயங்கள். அண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு வந்து பென்ஷன் அறிவிச்சிருக்காங்க. அது உங்களுக்கு அது ஜான்சன் சார் பிஆர்ஓ மூலிமா வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கொடுப்பாரு, அதான் அண்ணன் கொடுத்துருங்க, ஜான்சன் கொடுத்துருவார்.
Thank you so much. God bless you all.
நன்றிங்க, ரொம்ப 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 நன்றி.
Thank you.
Vignesh ராஜா உட்காரு.